அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த மார்கழி மாதத்தில் பிறந்தவர்களில் குண அதிசயங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரிந்த சில குறிப்புகளை எடுத்து நான் இப்போ சொல்கிறேன். மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், அதோடைய அடிப்படை தான் சொல்கிறேன், கருத்தில் புரிஞ்சுக்கோங்க. மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள் நல்ல உள்ளம் கொண்டவராக இருப்பார்கள். இவர்கள் சுதந்திர வாழ்க்கை வாழவே அதிகம் விரும்புவார்கள். முன்கோபம், பிடிவாத குணம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இவர்கள் ஆடம்பர பிரியர்கள். ஆடம்பரமாக வாழ்க்கை வாழ்வதில் அதிகம் ஆர்வம் காட்டுவார்கள். ஒரே இடத்தில் தங்கியிருப்பது இவர்களால் இயலாத காரியம். கடவுள் மீது அதிக பக்தி கொண்டவர்கள். பிறர் செய்யும் தவறுகளை பயமில்லாமல் துணிச்சலுடன் சுட்டி காட்டும் குணம் கொண்டவர்கள். இவர்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி சிறிதும் இவர்கள் யோசிக்க மாட்டார்கள். நண்பர்களுக்காக எதையும் செய்யும் குணம் கொண்டவர்கள் தான் இந்த மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள். கருத்தில் கொள்ளுங்க. இம்மாதத்தில் பிறந்தவர்கள் நேர்மையாகவும் நியாயமாகவும் கட்டுப்பாடாகவும் நடக்கக்கூடியவர்கள். தீவிர அதாவது தீயவர்கள் உடன் நட்பு வைத்துக் கொள்ள மாட்டார்கள். எதையும் கூர்ந்து கண்காணிப்பதில் வல்லவர்கள். அனைவருக்கும் தன்னால் முடிந்த நன்மைகளை செய்ய வேண்டும் என்று இவர்கள் அதிகமாக நினைப்பார்கள். இவர்கள் செய்யும் எந்த ஒரு விஷயத்திலும் தன் தன்மை அதாவது தனி தன்மை நிறைந்திருக்கும். ஆகையால் ஒரு தொழிலை இவரை நம்பி இவங்க கிட்ட ஒருத்தவங்க ஒப்படைத்தாங்கன்னா இவர் அந்த வேலையை இவர்கள் மிகவும் வெற்றிகரமாக செய்து முடிப்பார்கள். அது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இவர்கள் இளம் வயதிலேயே உலக அனுபவங்களை பெற்றிருப்பார்கள். நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து படிப்பதில் ஆர்வம் கொண்டவர்கள். இம்மாதத்தில் பிறந்தவர்கள் சிறந்த எழுத்தாற்றல் பெற்றவராகவும் இவர்கள் ஒரு எழுத்தாளியாக அதாவது எழுத்தா எழுத்தாளராக வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, கருத்தில் கொள்ளணும். அதே போல் இவங்கள் எழுதும் எழுத்துக்கள் மிகவும் வலிமை அதிகம், கருத்தில் கொள்ளுங்க. ஒரு தப்பை சுட்டி காட்டணும்னா மிகவும் தைரியமாக அந்த எழுத்தில் அவங்க சுட்டி காட்டுவாங்க. அது இவங்களுடைய குணநலங்களே அமையும், கருத்தில் கொள்ளுங்க. இவர்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை செய்து முடித்துவிட வேண்டும் என்ற அதிக பற்றும் குணமும் இவர்களுக்கு அதிகம். அதே சமயம் இவர்களால் வாழ்வில் ஏதேனும் பிரச்சனைகள் வந்துவிட்டால் அந்த பிரச்சனைகளை கண்டு இவங்கள் தோண்டு விட மாட்டார்கள், கருத்தில் கொள்ளணும். இம்மாதத்தில் பிறந்தவர்கள் பிறருக்கு அறிவுரை சொல்வதில் வல்லவர்கள். ஆனால் இவர்கள் வாழ்க்கையில் முற்பகுதி ஆடம்பர செலவுகள் செய்துவிட்டு வாழ்க்கையில் பிற்பகுதியில் அதிக சிரமப்படக்கூடியவர்கள், கருத்தில் கொள்ளணும். மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள் எதிர்காலத்தில், அதாவது அவங்க வாழக்குள்ள எதிர்காலத்தை எண்ணி ஆடம்பர செலவுகளை குறைத்து கொண்டு வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கலாம். அதை கருத்தில் கொண்டு இந்த மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொண்டு செலவுகளை கட்டுப்படுத்திங்கன்னா உங்களுக்கு சிறந்த வாழ்க்கை அமையும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதை நீங்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறீர்கள் என்பது அது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எந்த குணாதிசயத்தில் இருப்பீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். இப்போ நான் சொன்னது எந்த அளவுக்கு பொருந்ததுன்னு அதை அதாவது அதை அதனுடன் ஒப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு அது தன்னால் புரியும். செலவு அதிகமாக செய்வதாக இருந்தால் அந்த செலவை கட்டுப்படுத்திங்க. ஏன்னா இருக்கக்குள்ளேயே பணத்தை சேமிக்கணும். பிற்பகுதியில் நம்மளால் தேட முடியாது. அந்த நேரத்தில் நம்மளுக்கு வயதாயிடும். அந்த அர்த்தத்தில் முற்பகுதியில் வரும் பணத்தை பிற்பகுதியில் வைத்து பயன்பெற்றால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிக்குதுன்னு இந்த மார்கழி மாதத்தில் பிறந்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.